அன்பர்கள் அனைவருக்கும் எனது ஆரோக்கிய வணக்கம். உங்கள் அனைவரையும் இந்த நீர் மருத்துவ வகுப்பிற்கு அன்போடு அழைக்கிறேன். இன்று நாம் இந்த வீடியோ பதிவில் உடலின் அகத்தூய்மை பற்றி பார்க்கலாம். நாம் அனைவரும் அன்றாடம் விதவிதமான சோப்புகள், விதவிதமான ஷாம்புகள், சீயக்காய்கள், எண்ணெய் வஸ்துகள் போன்ற அனைத்து பொருட்களையும் வைத்து நம் உடலின் புறப்பகுதிகளை, தலை முதல் கால் வரை உள்ள புறப்பகுதிகளை நாம் நன்கு தேய்த்து சுத்தம் பண்ணி குளித்து கொண்டிருக்கிறோம். மேலும் அதை மெருகூட்டும் விதமாக எண்ணெய்களை தேய்ப்பது, பவுடர் பூசுவது, ஃபேர் அண்ட் லவ்லி எக்ஸட்ரா இந்த மாதிரியான பொருட்களை பயன்படுத்துவது, ஃபேஸ் ப்ளீச்சிங் பண்ணுறது, இவைகள் எல்லாமே வந்துட்டு என்ன செய்கிறோம் அப்படின்னாக்க, நம்மளோட புறத்தோற்றத்தை மேம்படுத்துவதற்காக, அழகுபடுத்துவதற்காக, பிறர் ரசிப்பதற்காக நாம் வந்துட்டு பயன்படுத்துகிறோம். இவைகளெல்லாம் எதற்கு நிகராக கருதப்படும் என்றால், நாம் இருக்கும் வீட்டில் புறப்பகுதிகளை, பகுதிகளை நன்கு கலர் கலராக பெயிண்ட் அடித்து, நன்கு பூசி பெயிண்ட் அடித்து, விருப்பப்பட்டால் அதில் வண்ண வண்ண ஓவியங்களை வரைந்து அல்லது வேறு வேறு மாடல்களில் சிலைகளை வைத்து, சீரியல் அலங்காரங்கள் உட்பட போட்டு நம்ம வீட்டை வந்துட்டு வெளியில் வந்துட்டு வச்சுருக்கோம் அப்படின்னாக்க, வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு வீடு நன்றாக தெரியும். ஆக நம் புறப்பகுதிகளை தூய்மை செய்வது இந்த வீட்டின் புறப்பகுதிகளில் பெயிண்ட் அடித்து அலங்காரம் செய்வதற்கு நிகராக கருதப்படும். அதற்கு மாறாக வெளியில் நன்கு பெயிண்ட் அடித்து கலர் கலராக வண்ணம் பூசி சீரியல் லைட்டு எல்லாமே போட்டு வீட்டு டெக்கரேஷன் பயங்கரமாக பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் வீட்டுக்குள் நுழைஞ்சோம் அப்படின்னாக்க உள்ளுக்கு வந்துட்டு சிறுநீர் கழித்து, மலம் கழித்து, குப்பைகளை ஆங்காங்கே போட்டு வைத்து, சமையல் செய்த உணவுப் பொருட்கள், வேஸ்டான பொருட்கள், கழிவான காய்கறிகள், சீவப்பட்ட நமது சருமங்க, முடிகள், இவைகளெல்லாம் வந்துட்டு உள்ளுக்கு எல்லா இடங்கள்லையும் கிடக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்தில் வந்துட்டு நாம் அமர்வதற்கோ, படுத்து தூங்குவதற்கோ, அல்லது அங்கே உட்காந்து சாப்பிடுவதற்கோ நாம் விரும்புவோமா என்றால் அது கிடையாது. அதேபோல்தான் நம் உடலின் புறப்பகுதிகளை நாம் நன்கு குளித்து டெய்லி சுத்தம் பண்ணிடுறோம். ஒரு நாளைக்கு 2 வேளை 3 வேளை குளித்து நாம் சுத்தம் செய்து விடுகிறோம். ஆனால் வீட்டிற்குள் என்று சொல்வதைப் போல நம் உடலுக்குள் அன்னப்பாதையில் ஆரம்பித்து வாயில் ஆரம்பித்து மலவாய் வரை நாம் பிறந்த நாள் முதல் இன்று வரை நாம் உண்ட உணவுகளும் அனைத்தும் கழிவுகளாக தேங்கி சுத்தமற்று கிடக்கிறது. இதை சுத்தம் செய்ய நீங்கள் எத்தனை முறை முயற்சி செய்துள்ளீர்கள்? அதை சிந்தித்து பார்த்தோமேயானால் யாரும் அதற்காக பிரத்யேகமாக உடலை அகத்தூய்மை செய்வதற்கு நாம் யாரும் முன்வந்திருக்க மாட்டோம், அதை செய்யவும் மாட்டோம். வெளியில் மட்டும் நல்லா குளிப்போம், பல் விளக்குவோம், ப்ரஷ் பண்ணிவிட்டு நல்லா சென்ட்டு இதெல்லாம் அடிச்சுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு போயிடுவோம் கம கம கமன்ட்டு. ஆனால் உள்ளுக்குள்ளார வந்துட்டு நம்ம சுத்தம் செய்ய மாட்டோம். இது வந்துட்டு வெளியில் பெயிண்ட் அடித்து விட்டு வீட்டுக்குள்ளார இப்போ நான் சொன்னபடி அனைத்து கழிவுகளையும் போட்டு வச்சுட்டு அதுக்குள்ளார நாம் வசித்தோமேயானால் நம் மனம் எவ்வளவு கஷ்டப்படும் என்பதை யோசித்து பாருங்கள். அதே போன்றுதான் நமது அன்னப்பாதையில் ஆரம்பித்து இரைப்பை, பெருங்குடல், சிறுகுடல், மலவாய் இதுவரை இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளும் வந்துட்டு அருவருக்கத்தக்க கழிவுகளாக நம் உடலில் இருந்து பல்வேறு நோய்களை, வியாதிகளை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. நாம் உயிருடன் வாழ வேண்டுமென்றால் நமது ஆன்மா அல்லது உயிர் சக்தி, ஆன்ம ஆற்றல் இவை நிலை பெற வேண்டும். அந்த ஆன்ம சக்தி அல்லது உயிர் சக்தி சிறப்பாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமேயானால் நம் உடலில் உள்ள அகப்பகுதிகளை சுத்தம் செய்ய வேண்டும். அதற்காக நாம் முயற்சி எடுக்க வேண்டும். இதைத்தான் நீர் மருத்துவத்தில் அன்னப்பாதையிலிருந்து மலக்குடல் வரை அனைத்தையும் நீரை பயன்படுத்தி சுத்தம் செய்ய வேண்டும். சூரிய ஒளியையும் காற்றையும் உணவாக உட்கொள்ள பழக வேண்டும். அதற்கு வேக வைத்த காய்கறிகளை பயன்படுத்தி நம் உடலில் உள்ள கழிவுகளை அனைத்தையும் நீக்க வேண்டும் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு பயிற்சி கொடுத்து வருகிறார்கள் காமு இனியன் ஐயா அவர்கள், கோபிச்செட்டிப்பாளையத்தைச் சேர்ந்த காமு இனியன் ஐயா அவர்கள். நீங்களும் உங்களோட உயிர் சக்தி சந்தோஷமாக நிலை பெற்று வாழ நீங்கள் நீர் மருத்துவ பயிற்சியை எடுத்து உங்கள் அகத்தை தூய்மை செய்து சந்தோஷமாக உங்களது ஆன்மாவை வளர்ச்சி பெறச் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த செய்தி பயனுள்ளதாக கருதினால் நண்பர்களுக்கு பகிர்ந்து பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம். ஆரோக்கிய நன்றி. ஆரோக்கிய நன்றி.